ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, இன்றைய நாளை காணச் செய்த உமது கிருபைக்காக நன்றி. இதோ இந்த காலை வேளையில் அப்பா என் கண்களை திறந்தபோது உமது கருணையும் அன்பையும் நினைக்கிறேன். இன்றைய நாள் முழுவதும் எனக்கு ஞானமும் அமைதியும் வலிமையும் அருளும். என்னையும் என் குடும்பத்தையும் உமது பாதுகாப்பான கரங்களில் ஒப்படைக்கிறேன். எந்தவித நோய்களும் எந்தவித தீங்கும் எங்களை அணுகாதபடி காத்தருளும். இன்றைய நாளில் நான் மேற்கொள்ளும் சோதனைகளில் நான் தளராமல் உம்மை நம்பியிருக்க உதவி செய்யும். தேவனே, இப்பொழுது என் உடைந்து போன இதயத்தை உம்மிடத்தில் தருகிறேன். இனி அதிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் உம்மை மகிமைப்படுத்தும்படி இருக்க உதவும். இன்றைய நாளை ஆசிர்வதித்து எனது வழிகளை நேரான பாதையில் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.